இது அந்த இது தவிர நாம் யாராவது சொல்ற இந்த ஊருக்கு போய் நீ அர்ச்சனை பண்ணிட்டு வா, இந்த சனீஸ்வரனுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வா, அல்லது இங்கே போய் திருச்செந்தூர் போய் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வா இப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அது கூடவே நம்ம வெளியில கிடைக்கச்சே தாமரை மலரையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு செல்லுதல், தாமரை மலராலும் அர்ச்சனை செய்தல் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியது. இது நான்காவது. ஐந்தாவது, வீட்டிலேயே நமக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா இந்த வீட்டில் சில அரவிந்தாசிரம் அந்த இவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், தீர்த்தம் வச்சு அந்த தாமரை மலர்கள் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா ஒரு இருபத்தி ஒரு நாள் தண்ணியில் தாமரை மலரை ரீப்ளேஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது, கெடாமல் இந்த தாமரை மலரை வைத்து அந்த மலரை வளர்விடுவது அப்படிங்கிறது அந்த இருபத்தோரு நாள் பூர்த்தி ஆகிறதுக்குள்ள நமக்கு அந்த காரிய சித்தி ஆகும் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒன்று. அதையும் நம்ம மனசில் எடுத்துக்கணும். இது எல்லாமே நாம் செய்யக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்த.